வணக்கம். Thaiveedu, ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அரவிந்தனின் சிறிய உலகம். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. ஓவிய மனம் கொண்ட இயக்குநர்கள் இயக்கும் திரைப்படங்கள் எப்போதுமே கலைத்தன்மை நிறைந்து மற்ற திரைப்படங்களிலிருந்து வித்தியாசப்பட்டும் திகழ்வதை நாம் பார்க்கிறோம். Hitchcock, Satyajit Ray, Babu, P N Menon, Bharathan, Aravindan, I V Sasi, Amol Palekar, F M Hussain தொடங்கி கதிர், ரஞ்சித் என்று இந்த பாரம்பரியம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நான் சென்னையில் படிக்கும்போது உத்தராயணம் என்ற திரைப்படத்தை பார்த்தேன். அதன் உருவாக்கம் வெகு வித்தியாசமாக இருந்தது. இயக்குனர் அரவிந்தன் என்ற பெயர் மனதில் ஒட்டிக்கொண்டது. அரவிந்தனின் தந்தை ஒரு நகைச்சுவை எழுத்தாளர். அரவிந்தனும் ஒரு கேலி சித்திரக்காரராக தன் கலைப்பயணத்தை மாத்ருபூமி பத்திரிகையில் தொடங்கினார். செரிய மனுஷ்யரும் வலிய லோகமும் என்ற அவருடைய நகைச்சுவை படத்தொடரை அறியாத மலையாளிகள் இருக்க மாட்டார்கள். அரசியல் மற்றும் சமூக வாழ்வு குறித்த அங்கதம் விரவி கிடந்த தொடர் அது. ரப்பர் போர்டில் பணிபுரிந்து கொண்டிருந்தாலும் நாடகத்துறை, பத்திரிகை துறை என்று அவரது ஆர்வம் பரந்து நீண்டியிருந்தது. காவாலம் நாராயண பணிக்கர் என்ற நாடகத்துறை மேதையுடன் இணைந்து பணியாற்றி பல அனுபவங்களை பெற்றார். ஓவியர்கள், இலக்கியவாதிகள் என்று நெருங்கியிருந்த தொடர்புகளால் அவரது ஆக்கங்களில் பலருடைய பாதிப்புகள் விரவி இருந்தன. உத்தராயணம் கூட பிரபல எழுத்தாளர் தெக்கோடியனால் எழுதப்பட்டதுதான். சென்னையில் அடுத்த படத்தையும் பார்த்தேன். வால்மீகி ராமாயணத்தில் உத்தரகாண்டத்தை தேர்ந்தெடுத்து அதை தனது பாணியில் ஸ்ரீகண்டன் நாயர் காஞ்சன சீதா என்ற நாடகத்தை எழுதியிருந்தார். தன் பிரஜைகளை சமாதானப்படுத்த சீதையை காட்டுக்கு அனுப்புகிறான் ராமன். அதைத் தொடர்ந்து வெண்குதிரை அஸ்வமேதம் யாகம் செய்வதற்காக காட்டுக்குள் அனுப்பப்படுகிறது. இலக்குவனும் ஊர்மிளாவும் ராமனும் ஆந்திர ஆதிவாசிகளைப் போலத்தான் காட்சியளிக்கிறார்கள். ரவிவர்மா ஓவியங்களைப் போல அல்ல. கருத்த மேனியும் தாடி மீசையுமாக காட்சியளித்த ராம லட்சுமணர்கள் எனக்கு அப்போது அதிர்ச்சியை தந்தவர்கள். சீதையை காட்டாமல் அவளை இயற்கையோடு ஒத்து இணைந்த பாத்திரமாக அமைக்கப்பட்டிருந்தது திரைக்கதை. ஆந்திராவின் பழங்குடிகள் வாழும் அடர்ந்த காடுகளில் படம் உருவானது. தங்களை ராமனின் வழித்தோன்றல்களாக அறிவித்த ராமசெஞ்சு என்ற பழங்குடியை சேர்ந்த நடிப்பு அனுபவமற்ற மனிதர்களே முக்கிய பாத்திரங்களை ஏற்று நடித்தனர். ஷாஜி கருண் ஒளிப்பதிவும் பிரபல ஓவியர் நம்பூதிரியின் கலை இயக்கமும் அரவிந்தனின் தத்துவமயமான உருவாக்கமும் இந்த திரைப்படத்தின் அழகியலை மேலும் கூட்டி சிறப்பித்தன. ராமன் இறுதி காட்சியில் கையில் நெருப்புடன் சீதா சீதா என்று விழித்து கொண்டு ஆற்றில் இறங்குகிறான். ராமாயணத்தில் இல்லாத காட்சி திரைப்பட சுதந்திரத்துடன் தோற்றம் தந்தது.
சர்க்கஸ் என்பது மலையாளிகளின் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது. அந்த தொழில் உச்சத்தில் இருந்தபோது கலைஞர்கள் பெரும்பாலும் மலையாளிகளாகவே இருந்தனர். இதற்காக கோச்சிங் சென்டர்கள் கூட தலைச்சேரி போன்ற இடங்களில் இருந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். பல இயக்குநர்கள் சர்க்கஸ் பின்னணியில் அங்கு படங்களை உருவாக்கி இருக்கின்றனர். P Bhaskaran, Bharathan, K G George என்ற வரிசையில் அரவிந்தனும் தம்பு என்ற அற்புத திரைப்படத்தை உருவாக்கினார். தம்பு என்றால் கூடாரம். பாரதப்புழை நதிக்கரையில் இருக்கும் ஒரு சிறிய கிராமத்துக்கு முகாமிட வரும் ஒரு சர்க்கஸ் குழுவினரையும் அந்த கிராமத்தில் வாழும் மனிதர்களையும் இணைத்து உருவாக்கப்பட்ட திரைக்கதை. கருப்பு வெள்ளையில் மனித மனங்களின் உறவையும் வெறுமையையும் அலசிய திரைப்படம் இது. இளைஞர்களாக இருந்த நெடுமுடி வேணு, கோபி, ஜலஜா போன்ற நடிகர்கள் ஒரு அரிய அனுபவத்தை தந்த திரைப்படம் இது. இந்த திரைப்படம் தற்போது புதிய தொழில்நுட்பத்தில் அரசால் புதுப்பிக்கப்பட்டு டிஜிட்டல் திரைப்படமாக உலகெங்கும் உள்ள திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு வருகிறது. அரவிந்தனுக்கு பல விருதுகளை பெற்றுத்தந்த படம் இது. கும்மாட்டி, எஸ்தப்பன் என்று இதற்கு பின்னால் வந்தவை கேரள நாடோடி கதைகள், வாழ்வியல், கிராமத்து மனிதர்கள், விவிலிய குணச்சித்திரங்கள், குழந்தைகளின் உலகம் என்ற தளங்களில் ஒரு சுதந்திர தன்மையோடு வந்த திரைப்படங்கள். எஸ்தப்பன் என்பது ஸ்டீபன் என்ற கிறித்துவ பெயரின் கொச்சை மலையாள உச்சரிப்பு. இரண்டுமே நம்மை ஆக்கிரமிக்கும் மாயத்தன்மை மிளிர்ந்த திரைப்படங்கள். போக்குவெயில் ஒரு கவிதை எழுதும் இளைஞனின் தனிமையையும் அவனை சுற்றி வாழ்ந்த நட்புகளையும் அவனது மனப்பிறழ்வின் காரணங்களையும் ஒரு பிரத்யேக பாணியில் சொன்ன திரைப்படம். அவனது வாழ்க்கை, அவனது தந்தை, புரட்சிகர சிந்தனையும் செயலுமாயிருக்கும் ஒரு தோழன், விளையாட்டில் ஆர்வம் மிக்க இன்னொரு வகுப்பு தோழன் மற்றும் இசையை நேசிக்கும் ஒரு இளம்பெண் ஆகியோரை சுற்றி வருகிறது. அவனது தந்தை இறந்து போகிறார். புரட்சிக்காரன் வேறு இடம் தேடி விலகி போகிறான். விளையாட்டு வீரன் அடிபட்டு படுக்கையில் வீழ்கிறான். பெண்ணை அவளது குடும்பத்தினர் நகரத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். இவன் மனம் பிறழ்ந்து அறைக்குள் முடங்கி கிடக்கிறான். எந்த இலக்கிய வாசம் மிக்க பார்வையாளனையும் உலுக்கும் இந்த திரைப்படத்தில் நாயகனாக நடித்தவர் கவிஞர் பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு. இவரது கவிதைகளே படம் முழுவதும் மிதந்து வந்தன. படத்திற்கு இசையமைத்தவரும் இவரே. படமாக்கத்திற்கு முன்பே புல்லாங்குழல் மேதை ஹரிபிரசாத் சௌராசியாவும் சரோட் கலைஞர் ராஜீவ் தாராநாத்தும் இசையை வாசித்து பதிவு செய்த பின்பே படத்தின் காட்சிகள் பின்னணி இசைக்கு ஏற்ப அமைக்கப்பட்டன. இது அப்போதே ஒரு புதுமை. மனித மனதின் வரையறுக்க முடியாத தன்மை இந்த படத்தின் கரு. அதற்கேற்ப நேர் வடிவமற்ற காட்சிகளின் மூலம் அவனுடைய வாழ்க்கை நமக்கு சித்தரிக்கப்பட்டது. நாயகனின் சிநேகிதியாக நடித்தவர் பின்னர் தமிழ் படங்களில் பருத்த உருவமுடைய பெண்ணாக வந்த கல்பனா.
அரவிந்தனின் திரைப்படங்களில் எனக்கு மிகவும் பிடித்த படம் இது. சிதம்பரம் அரவிந்தனின் அடுத்த திரைப்படம். சி வி ஸ்ரீராமன் எழுதிய கதை. இதில் கொஞ்சம் புகழ்பெற்ற நடிகர்களை நடிக்க வைத்தார். மலையாள சினிமாவின் பிரபல நகைச்சுவை நடிகரும் கதை வசனகர்த்தாவும் இயக்குனருமான ஸ்ரீனிவாசன், ஹிந்தி திரையுலகின் புகழ்பெற்ற நடிகை ஸ்மிதா பட்டேல், அற்புத நடிகர் கோபி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தனர். கதையின் தளம் தேயிலை தோட்டங்களும் மாட்டுப் பண்ணைகளும் மிகுந்த மூணாறு. அங்குள்ள மாட்டுப் பண்ணையின் மேலாளர் சங்கரன். புகைப்படங்களில் ரசனையுள்ள நல்ல மனிதன். அவருடன் பணிபுரியும் ஜேக்கப் கண்டிப்பும் கடுகடுப்பும் மிக்கவன். பண்ணையில் பணிபுரியும் முனியாண்டி ஒரு எளிய தமிழன். தமிழ்நாட்டில் நடைபெறும் தனது திருமணத்திற்கு விடுப்பு கேட்கிறான். தமிழ்நாட்டை புகைப்படம் எடுக்கவும் திருமணத்தில் கலந்து கொண்டு அங்கும் புகைப்படங்கள் எடுக்கவும் சங்கரனும் கிளம்பி செல்கிறான். இங்குள்ள கிராமங்கள், அங்கு நீண்ட வரிசையில் நிற்கும் மண்குதிரைகள், திருமண சடங்குகள் எல்லாமே அவனது புகைப்பட தாகத்திற்கு தீனியாகின்றன. மூணாறு வரும் புதுப்பெண் சிவகாமிக்கு எல்லாமே புதுமையாக இருக்கின்றன. பசுமை கொஞ்சும் புற்காடுகள், மோட்டார் பைக் ஒலிகள் எல்லாமே அவளை மருளச் செய்கின்றன. பின்னர் பல நிகழ்வுகள் மூவரையும் இணைக்கின்றன. முனியாண்டியின் மனதில் சந்தேகத்தின் விதைகள் முளைக்கின்றன. அவனது சந்தேகம் ஜேக்கப் மீதுதான். ஒரு நாள் மனம் குழம்பிய முனியாண்டியின் வீட்டருகே பைக் ஒலி கேட்க அவன் விரைந்து ஓடிச் செல்ல அந்த இருளில் ஓடி மறைந்தது ஜேக்கப் அல்ல, சங்கரன் தான். அடுத்த நாள் மாட்டுக் கொட்டடியில் முனியாண்டி தூக்கில் தொங்குகிறான். சங்கரனின் வாழ்க்கையே இந்த சம்பவத்திற்கு பின் மாறிப்போகிறது. குடியில் மூழ்குகிறான். கடமையை மறந்து சாராயக் கடைகளை தேடி அலைகிறான். குற்ற உணர்ச்சி அவனை படாத பாடுபடுத்துகிறது. டாக்டர் சொல்லும் அறிவுரைப்படி சுற்றுப்பயணம் கிளம்புகிறான். தமிழகத்தில் சிதம்பரம் கோவில் அவனை வரவேற்கிறது. பிரபஞ்ச நடனமாடும் நடராஜர் சந்நிதியில் இருந்து வெளியே வந்து செருப்பை அணியும் போது அதற்கு காவல் இருந்த பெண்மணி நிமிர்ந்து பார்க்கிறாள். தற்கொலைக்கு முன் முனியாண்டியால் முகத்தில் ஏற்பட்ட வெட்டுக்காயத்துடன் வயதான தோற்றத்துடன் இருக்கும் சிவகாமியின் முகம் அவளுக்கு இருக்கிறது. சங்கரனின் வாழ்க்கை வட்டம் இந்த சுற்றில் வந்து நிற்கிறது. சிதம்பரம் ஒரு அற்புத அனுபவம். குற்ற உணர்ச்சியின் பயணத்தின் கதை. முனியாண்டியாக ஸ்ரீனிவாசனும் சங்கரனாக கோபியும் சிவகாமியாக ஸ்மிதாவும் இந்த திரைப்படத்திற்கு அமைந்த கூடுதல் பலங்கள்.
ஓரிடத்து அரவிந்தன் படங்களில் கொஞ்சம் மாறுதலானது. தம்புவில் ஒரு சர்க்கஸ் குழு ஒரு கிராமத்தில் நுழைந்து அங்கு ஏற்படும் மாற்றங்களும் சலனங்களும் குறித்து ஒரு பார்வை இருக்கும். இந்த திரைப்படத்தில் நவீனத்துவம் ஒரு பகுதியில் நுழையும் போது ஏற்படும் மனித மன மாற்றங்கள் குறித்த ஒரு அங்கத பார்வை இருக்கும். இங்கு நவீனத்துவம் மின்சார அறிமுகம் மூலம் வருகிறது. ஐம்பதுகளில் கேரளத்தில் ஏற்படும் அரசியல் மாற்றங்களின் போது மின்சாரம் இல்லாத கிராமங்களுக்கு மின் தொடர்பு தரப்படுகிறது. அதன் பின்னணியில் இந்த திரைப்படத்தின் திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கிறது. அரவிந்தன் தன் பயணத்தை தொடங்கியது கேலி சித்திர தொடர்களின் வாயிலாக என்பதால் இதிலும் ஒரு கேலி சித்திர தொடர் பாணியில்தான் கதாபாத்திரங்களும் சம்பவங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. அப்போதைய கேரளத்திற்கே உரிய பாத்திரங்களான எப்போதும் புரட்சி முழக்கங்கள் இடும் கம்யூனிஸ்ட் தையல்காரர், பண்ணையார், அவரது விசுவாசமான வேலையாட்கள், அறிவாளியான பள்ளி ஆசிரியர், விடலை பையன்களும் பெண்களும், போலி டாக்டர், மின்கம்பங்கள் நடுவதற்கும் மின் இணைப்பு தருவதற்கும் வந்திருக்கும் குழுவின் ஓவர்சியர், அதிகாரிகள், கிராமத்து திருவிழா, அதில் அரங்கேற இருக்கும் மேடை நாடகம், சில காதல் விளையாட்டுகள் என்று ஏராளமான பாத்திரங்களும் சம்பவங்களும் நிறைந்து வழிந்தது ஓரிடத்து. நெடுமுடி வேணு, திலகன், சீனிவாசன், சித்தாரா, வினீத் போன்ற புகழ்பெற்ற நடிகர்கள் இந்த கேலி சித்திர கதைக்கு உயிர் கொடுத்தனர். முழு திரைப்படமும் அப்போது மின்சார வருகையினால் ஏற்பட்ட கலாச்சார அதிர்ச்சியையும் அதன் சாதக பாதகங்களையும் கோடிட்டு காட்டியது. அரவிந்தனின் இறுதி திரைப்படங்களாக உன்னியும் மோகன்லால் நீனா குப்தா நடித்த வாஸ்துஹராவும் அமைந்தன. எஸ்தப்பன் தந்த அனுபவத்தால் பிறரது திரைப்படங்களுக்கு இசையமைக்கும் பணியிலும் ஈடுபட்டார். ஆரோ ஓராள், பிறவி மற்றும் ஒரே தூவல் பட்சிகள் என்ற திரைப்படங்கள் அவரது இசை அறிவையும் வெளிப்படுத்தின. அரவிந்தனின் மறைவு ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையல்ல. நன்றி, வணக்கம்.